உங்க அணியில் மூத்தவர் அக்கா, அருமையா விளையாடக்கூடியவர். அதனால தான் மூன்றாவது கட்டம் வரைக்கும் வந்திருக்கிறீங்க. உங்க அணியை தூக்கி நிறுத்த போகிற மூத்தவள். பாப்போமா உங்களுக்கான முதல் வாய்ப்பு.
கடிவாளம்.
கடிவாளம்.
கவரிமான்.
கவரிமான். எட்டு மதிப்பெண்கள். இரண்டாவது சொல்லுக்கான வாய்ப்பு.
வாக்கியம்.
வாக்கியம்.
வாத்தியம்.
வாத்தியம். கொஞ்சம் கடினமாயிருச்சே, அது என்னன்னு பார்ப்போம். என்ன சொல்லு என்று தெரிந்து கொள்வோம். இறுதி சொல்லுக்கு போவோமா? மூன்றாவது சொல்லுக்கான வாய்ப்பு.
புத்தகம்.
புத்தகம்.
புவியியல்.
புவியியல். கால வரையறை முடிந்தது. என்ன சொல்லணும் சும்மா முயற்சி பண்ணி பார்ப்போம்.
புரவலர்.
புரவலர். அற்புதமான தமிழ் சொல், பழந்தமிழ் சொல் புரவலர். கேள்விப்பட்டது இல்லையா? அந்த காலத்துல புலவர்கள் மன்னர்களிடம் பாடி செல்லும் பொழுது மன்னர்களை புரவலர் என்று அழைப்பது உண்டு.